ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா ரம்யா சின்ன சின்ன விளாக்காக போடுதுன்னு நினைக்காதீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு பெரிய விளாக் போட்டு பார்த்துட்டேன், எனக்கு வியூஸே போக மாட்டேதுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன விளாகாக போட்டால் கொஞ்சம் அந்த விளம்பரத்தெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், அதுனா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக அமௌண்ட் ஏறும். நானும் முடிஞ்ச அளவுக்கு பெரிய பெரிய விளாக் போட்டேன், ஆனால் யாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்றாங்க. பெரிய விளாக் போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வீடியோவும் எடுத்துக்கிட்டு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சமையலும் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து போட்டுட்டேன், ஆனால் யாருமே பார்க்க மாட்டேங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்க. அதனால தான் இந்த ரம்யா வந்து இப்போ என்ன பண்ணிவிட்டு சின்ன சின்ன விளாகாக எடுத்து போடலாம், அதாவது நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் போடுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே மத்தியான ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்மையான ஸ்பெஷலுங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் உறவுகளே. நீங்கள் வீடியோ பார்க்க பார்க்க தான் நம்ம முன்னேற முடியும். நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய வியூஸ் போனால் தான் எனக்கு வந்து சேனல்ஸ்லேருந்து இன்னும் இன்னும் மேலும் மேலும் முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள், சூப்பராக சாப்பாடுங்க. மத்தியான லஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், காலையில் இட்லிக்கு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்குது, இது மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்காண்டி. அதுக்கப்புறம் வந்து மீன் பொரிஞ்சிட்ருக்குங்க. இங்கே வந்து மீன் வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பார்க்கவே செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ரம்யா பொரிச்ச மீன், ரம்யா பொரிச்ச மீன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எச்சி ஊறுதா? வாங்க சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து ரசம், செம்மையான தக்காளி ரசங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த அப்படியே காமிமா, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதாங்க ஸ்பெஷல். நான் திறந்து வச்சிடுறேன். இதுதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் மீன் பொரிச்சிட்ருக்கேன். பாப்பாங்களாம் ரெடியாக இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. இன்ன வரைக்கும் வேலை சரியாக போச்சுங்க. இன்றைக்கி படிக்கட்டு பூரா கழுவி விட்டு பொங்கல் வேலை கொஞ்சம் கொஞ்சமாக, என்னால் ரொம்ப பண்ண முடியாது, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக க பால்கனி படிக்கட்டு இது ஃபுல்லாக கழுவி விட்டு சாப்பிட போகிறோம். பாருங்கள், எல்லா இடமுமே சுத்தம் பண்ணிட்டேன். காமிமா, இங்கே பாருங்கள், எல்லாம் சுத்தம் பண்ணி பாத்திரம்லாம் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள் பாத்திரம்லாம் விளக்கி வச்சாச்சுங்க. இப்போ வந்து மத்தியான லஞ்ச் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே சாப்பிட போகிறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கம் பக்கத்து கிளிக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. Bye friends.
Bye friends.